நவபாசானத்தை இணைக்கி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அந்த பிரபஞ்சத்திற்கு பல பாகம் பிரிந்து பல உணர்வானாலும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பூமிக்குள் பட்ட பின் எதனுடைய இல்லாதபடி சிக்குண்டு. அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இன்று கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரம் அதை இழுத்து வரும் போதுச்சுன்னா இந்த மின்னலின் தன்மை ஊடுருவி பூமியில் தாக்கப்பட்டால் இதன் உணர்வின் தன்மை தான் மண்ணுக்குள் ஊடுருவி தாக்கப்படுகின்றது. தாக்கி உணர்வின் தன்மை இது கருவாகி அந்த நட்சத்திரத்தின் மின் கதிர்களானால் இதை நுகர்ந்து எதன் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் அதிகமானால் அதன் உணர்வை கவர்ந்து ஒளி மின் அதிராக மாறும். நெகட்டிவ் பாசிட்டிவ் அந்த எதிர்நிலை இல்லை என்றால் வளராது. அப்ப எனர்ஜி வைரமா விளையுது. சில பகுதியில் மின்கதிர்கள் எதை ஊடுருவி எங்கே இது பாய்கின்றதோ அதன் உணர்வின் தன்மை சதவுண்ட உணர்வினை கண்டுபிடித்தவன் போகன். அவன் கண்டுபிடித்த உணர்வின் தன்மைதான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வைரங்களை இருபத்தி ஏழு நிலைகளை வைத்திருக்கிறார். இது இந்த சிலைக்குள் நவக்கோளின் உணர்வின் தன்மை இதை இணைத்து ஒன்றாக இணைக்கின்றான். ஆகவே இந்த நவக்கோளின் உணர்வின் தன்மை மின்கதிருடன் கலக்கப்பட்டு தாவர இனங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரூபமும் ஒவ்வொரு உணர்ச்சியிலும் ஒவ்வொரு ரூபமும் இந்த உணர்வுக்கொப்ப நடக்கின்றது. இதை மனிதனுக்கொத்த நிலைகளை விஷத்தன்மையற்ற நிலையில் விஷத்தை கழித்திடும் உணர்வு பெற்று மனிதனாக பெற்ற இந்த நிலையில் இந்த ஆடு எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு வெள்ளாடு ஆடு தின்னாம்பாளருக்கு சாப்பிட்றதில்லை. வேற பொருளை சாப்பிட்டாலும் இதை போல சில இதுகளை ஒதுக்கி விடுகின்றது. இதை போல மனிதனாக உருவாக்கும் ஆட்டை கொண்டு சாப்பிட்டா இந்த உணர்வின் தன்மை இங்கே வருகின்றது. இந்த உணர்வின் அணுசல்கள் விளைகின்றது. இதை போன்றுதான் வெள்ளாடை சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கு. செம்பரி ஆடை சில பேர் சாப்பிட்டான்னு கை காலெல்லாம் ஊறி போகும். சிலருக்கு அதை சாப்பிட்டு பழக்கம் உள்ளவங்களுக்கு அது சரியா போகும். இல்லைன்னா ஒரு சமயம் இதாயிடுச்சு. சாமி அம்மா கூட ஒரு தரம் நான் விஜயகுமார் மில்ல வேலை பார்த்து இருந்து ஆட்டுக்கறி கொடுக்குறான்ட்டு செம்பரி ஆட்டுக்கறியை கொடுத்தாங்க. இப்போ கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்து கொடுத்தோன்னு கை காலெல்லாம் ஊறி போச்சு, ஊதி போச்சு, ஊறிடுச்சு. இல்லை எடுத்துக்கொண்டு க என்ன வேலை பார்க்கணும்னு கொண்டு கொடுக்குறாங்க. சாப்பிட்டா என்ன கறின்னு தெரியாது. அதை கடனுக்கு தானே கொடுக்கணும் போடு வந்துச்சு, நடந்தது. இது எனக்கு தெரியாது. குருநாதர் சொல்லி தான் அவன் சம்சாரத்தை இந்த காலத்துல இந்த மாதிரி வந்ததில்லை. கடன் கொடுக்குறான், வாங்கி கொடுத்தான், எந்த ஆடை கொடுத்தாலும் வாங்கினது. ஒருத்தருக்கு இந்த ஆடு ஒத்துக்கிடும், ஒரு ஆடு ஒத்துக்கிடாது. நடந்த நிகழ்ச்சிங்க. ஆனா குருநாதர் சுட்டி காட்ட பிற்பாடு இது எனக்கு தெரியும்.
சொல்றதாச்சு. இயற்கை அனுபவத்தில் ஒவ்வொன்றும் சுட்டி காட்டி அதனுடைய நிலைகள் எப்படி அப்படிங்கிறத காட்டுறாங்க. இதே போல அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர உணர்வை பல உணர்வின் தன்மை எடுத்து இதை உருவாக்கி அதை இந்த வைரத்தையும் இந்த வைரங்கள் பலவிதம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதம் கடுமையான விஷங்கள். நவபாசானம் விஷத்தால் உருவாக்கப்பட்டதுதான். அதையெல்லாம் எங்கே தாக்கப்பட்டு இந்த மண்ணுக்குள் எங்கெல்லாம் விளையுது என்று அதை தேடி எடுத்தவர். இதையெல்லாம் உணர்வாக்கி ஒவ்வொன்றையும் எடுத்து பாசான கல்லுகளையே உருவாக்கினவர். பாசான கல்லுகளை எல்லாம் உருவாக்கி இது ஒன்றாக இணைத்து மனித உருவாக ஆறாவது அறிவை உருவாக்கினார். இந்த வைரக்கல்லெல்லாம் இருக்கு, இதிலெல்லாம் பாதரசமும் இருக்கு. இது இழுத்து இரத்த ஓட்டங்கள் போல அந்த உணர்வின் தன்மை ஆனற்பாடு மனிதனாகிறதுக்கு மூலமாக எது இருந்ததோ அதையெல்லாம் மற்ற செடி கொடிகள் அதிலும் இந்த சூரியன் உணர்வுகள் எடுத்து அந்த நட்சத்திரத்தை உணர்வு இங்கே இருக்கு. அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு இந்த இலையை கொண்டு சாரணை போட்டோம்னா இதில் உள்ள சத்தெல்லாம் எடுத்துக்கும், உறிஞ்சி சாப்பிடும். அந்த உறிஞ்சி சாப்பிடணும் எப்படின்னா என்கிட்ட இந்த பாதரசத்தால் பல பொருளை உருவாக்கி இதை பண்ண வச்சோம்னா இதெல்லாம் பாலை சாப்பிடும், மற்ற செடிகள் உணர்வுகளை சாப்பிடும், இதெல்லாம் காணாம போய் இதை சக்தி வீரியம் கூட்டிகிட்டே இருக்கும். முந்தி அந்த மாதிரி பாதரசத்தையும் செய்து கொடுத்துருக்குறேன். தப்பான வழியில் வேணா பலன் போச்சு. சேனல் கந்தசாமி அவங்களுக்கு கொடுத்து இதெல்லாம் போயிடுச்சு. இதில் என்ன உண்மை என்ற உணர்வுடைய தன்மையை எடுக்கிறதுக்கு இந்த உடல் நிச்சைக்கும் தொழிலும் வளர்ச்சிக்கும் இதுக்கு என்ன ஆசைன்னு நிறைய தான் வருது. இதையும் சிலருக்கு செய்து கொடுத்திருக்கிறேன். ஏன்னா போகன் செய்த முறைப்படி அதை செயல்படுத்த போகும்போது இப்படி வரும். இப்படித்தான் மனிதனின் ஆறாவது அறிவின் தன்மை இங்கே உருவாக்கப்பட்டு அதுல தண்ணி ஊத்தினா போதும். இப்ப வேணா வண்டியில பாதரசமும் மயில் துத்தம் இரு விஷம், அந்த வே விஷமும் இது ரெண்டையும் நுணுக்கி போட்டு கொஞ்சோண்டு உப்பை போட்டு இந்த பாதரசத்தை விட்டா போதும், ததபுத ததபுதான்னு கொதிக்க ஆரம்பிச்சோம். இந்த அலுமினிய பாத்திரம் என்ன செய்யும், உருக ஆரம்பிச்சோம். எல்லாம் பார்த்தோம்னா மெழுகு மாதிரி ஆகி போகும். அந்த மெழுகு மாதிரி ஆனது போட எடுத்து உருண்டை எடுத்துக்கலாம். அதுல பலவிதமான சாரணை எடுத்து இதில் உள்ள அழுக்க பிரிக்கலாம். இதெல்லாம் குருநாதர் செய்து காட்டிய நிலை.